Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை இந்த நாட்களிலே நான் சந்திக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி சொல்லி, உங்களுக்கு ஒரு புதிய வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனம், 14, 16ல எப்படி சொல்லுது? நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வட்டாந்தரையில் நடந்து போவார்கள் என்று சொன்னார். ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலையில உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு, சமுத்திரத்தை பிளந்து விடு என்று சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது சிவந்த சமுத்திரங்கரை வழியாய் வந்து கொண்டிருக்கும் பொழுது, இந்த சிவந்த சமுத்திரத்து பக்கம் வரும்போதுதான் இந்த எகிப்தினுடைய சேனைகள் 600க்கும் மேலான ரதங்களும் ரத வீரர்களும் துரத்தி கொண்டு வர்றதை எல்லாம் பார்த்துட்டாங்க. எல்லாரும் பின்னாடி வர்றதை பார்த்த உடனே ஒரே அழுக, கூக்குரல் விழ ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நீங்க வனாந்தரத்துல எங்களை அடக்கம் பண்ணவா கொண்டு வந்தீர்னு சொல்லி கத்து, ஒரு மூச்சு அழுக கூப்பாடு போட்டு கத்த ஆரம்பிச்ச உடனே இந்த மோசேக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. மோசே சொல்றான், ஆண்டவர் என்னை கண்டிப்பா ஒரு பெரிய ரட்சிப்பை கொடுப்பார்னு சொன்னால் நம்ப முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அப்ப மோசேயை பார்த்து சொல்ற, நீ ஏன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? உன் கையில ஒண்ணு இருக்கு பார். என்ன வச்சிருக்கிற உன் கையில என்ன பார். நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்று சொன்னார். இந்த கோலு ரொம்ப வேலை செஞ்ச கோல். ஆடுகளை பாருங்க, மேய்ப்பதற்கு அந்த கோலை உபயோகப்படுத்தப்பட்டது மீதியான் தேசத்துல. மறுபடியும் அந்த கோல் பார்வோனுக்கு முன்பாக அதிசயங்களை செய்யும்படி யூஸ் பண்ணப்பட்டது, பாம்பாக மாறியது. பாருங்க, மறுபடியும் அந்த கோல் எகிப்து தேசத்திலே 10 வாதைகளை உண்டாக்குவதற்கு, 10 வாதைகளை அனுப்புவதற்கு அந்த கோல் உபயோகப்படுத்தப்பட்டது. அந்த கோல் அவன் கையிலே தான் இருக்கு. ஸ்தோத்திரம். இப்போ அதே கோலைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, அதை என்ன செய், அந்த கோலை சமுத்திரத்தின் மேலே நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு, அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் போவாங்க. பிரச்சனை வரும் பொழுது ஆண்டவர் வேற எங்கேயும் போயிட்டு அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு சொல்லல, அங்க போ இங்க போன்னு சொல்லல, உன் கையில இருக்கிறதை உபயோகப்படுத்துன்னு சொல்ற. உனக்கு இருக்கிற அந்த பொருளை கொண்டு, உன் கையில இருக்கிற அந்த பொருளை, குச்சை கொண்டு, இல்லை எது வச்சிருக்கியோ அதை கொண்டு தான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பாருங்க, இங்கே நம்ம பழைய அந்த நாட்கள்ல கூட அந்த ஒரு குச்சி தான் பாம்பா மாறுச்சு. அந்த ஒரு குச்சி தான் எகிப்து நாட்டில் உள்ள எல்லா பாம்புகளையும் விழுங்கி போட்டது.
அந்த ஒரு குச்சி தான் அதிசயங்களை பண்ணினது பாருங்க. அதே குச்சியை வச்சுதான் வச்சிருக்காரு இவரு. கர்த்தர் கேட்கிறார், உன் கையில் இருக்குது என்ன? உன் கையில் இருக்க கோல் இருக்குல்ல, அதை ஓங்கி சமுத்திரத்து மேல நீட்டு, அப்பொழுது ஒரு வழி பிறக்கும் என்று சொன்னார். பாருங்க, அந்த சமுத்திரத்தை அப்படியே ரெண்டாய் பிளந்து விடும்படி கர்த்தர் விரும்பினார். அதற்கு அந்த கோலை உபயோகப்படுத்தினார். கோல் ஒண்ணுக்கும் யூஸ் இல்லை தான், ஆனா அது யாருடைய கையில இருக்கிறது தான் முக்கியம். நாம் கர்த்தருக்காக உபயோகப்படுறதுக்காக கர்த்தர் சில காரியங்களை பாருங்க, ஒண்ணுமே யூஸ் ஆகாததெல்லாம் உபயோகப்படுத்துவார். இந்த ஜனங்களை அந்த கடலை பிரித்து விடும்படி, ஜனங்களை காப்பாற்றும்படி ஒரு பெரிய பெரிய மேஜிக் எல்லாம் ஆண்டவர் பண்ண சொல்லல, மந்திரமெல்லாம் பண்ண சொல்லல, அப்படியே தவம் இருக்க சொல்லல. ஒரே ஒரு கையை நீட்டு, மேல நீட்டு, இந்த கோலை எங்க நீட்டு, இந்த கோலை சமுத்திரத்துக்கு நேராய் நீட்டி அதை பிளந்து விடு. பாருங்க, அந்த கோலை நீட்டினாலே சமுத்திரம் பிளக்கும். அந்த அளவுக்கு அவன் கோலுக்கு வல்லமை இருக்கிறது. கர்த்தர் அந்த மாதிரி அந்த கோலை உபயோகப்படுத்த அவர் வல்லமுள்ள தேவனாயிருந்தார். பாருங்க, நான் எதுக்கு இது சொல்லிக் கொண்டிருக்கிறேன்னா, இன்றைக்கு நாமும் ஆண்டவர் கைகள் இருக்கிற ஒரு கோலை, மோசே இருக்கிற கோல் எப்படி பிரயோஜனப்பட்டோ அதே போல கர்த்தருடைய கையில் இருக்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா நம்ம இருப்போமானால் நம்மையும் உபயோகப்படுத்தி ஒரு பெரிய மிராக்களை கர்த்தர் செய்வார், ஒரு பெரிய அதிசயத்தை செய்வார். அன்றைக்கு ஒரு பெரிய அதிசயம் செங்கடல் ரெண்டாய் பிளப்பதுதான். இன்றைக்கு நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? என்ன அதிசயம் இது? சிலர் நினைக்கிறாங்க, ஒரு ஆள் சொல்றான், செங்கடல்ல பெரியதா, செங்கடல்ல பிளக்குது என்ன பெரியதா, முட்டளவு தண்ணி எல்லாம் ரெண்டா பிளக்குது என்ன பெரியதா, எல்லாம் ஜனங்கள் முட்டளவு தண்ணியில நடந்து போனாங்க. வசனம் போறது வெட்டாந்தரையில நடந்து போனாங்க, முட்டளவு தண்ணியில நடந்து போறது பெரிய விஷயமா அப்படின்னு ஒரு ஆள் கேட்கிறான். இன்னொரு ஆள் என்ன சொல்றான், அந்த முட்டளவு தண்ணியில 600 ரதமும் ரத வீரர்களும் முங்கி செத்தது அதிசயம் அல்லவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அருமையானவர்களே, நாம் என்ன யோசனை பண்ணி கொண்டிருக்கிறோம்? நமக்கு ஒரு விடுதலை பண்ண முன்பக்கமும் பின்பக்கமும் நாலு பக்கமும் எதிர்ப்பு வரும்போது நமக்கு எங்கிருந்து வழி பிறக்கும் என்று சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருக்கலாம். நீங்கள் பின்னால ஒருவன் துரத்துறான், முன்னால செங்கடல் இருக்குது, எல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனால் எல்லா பக்கமும் அடைக்கப்பட்டாலும் ஒரு பக்கம் உங்களுக்கு வழி திறக்கும், ஒரு புது வழி திறக்கும். அது எப்படி திறந்தது பாருங்க, அவன் கையில் இருக்கிற கோலை நீட்டினபடினால். அருமையான பிள்ளைகள், இந்த காலை வேளையில உங்களுக்கென்று ஒரு புதிய வழியை திறக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். நீ நினைச்சிட்டு இருப்பீங்க, எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளவுதான், என் வாழ்க்கையே ஜீரோ அப்படின்னு நினைக்கிற வேளையில அந்த ஜனங்களை எல்லாம் திட்டி கொண்டு இருப்பாங்க. நீ போனேன்னு சொல்லி கேட்டியா, நீ சர்ச்சுக்கு போவாத நீ கேட்டியா, ஆண்டவரை கும்பிடாதன்னு சொல்லி கேட்டி, இவ்வளவு பிரச்சனை வந்துச்சே அப்படின்னு சொல்லி இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்றாங்க. நீங்க வெளியே வராண்டான்னு சொன்னது கேட்டீங்களா? இவன் நம்பி மோசேயை நம்பி வனாந்தரத்துக்கு போனதுன்னு கேட்டீங்களா? இப்ப என்ன பிரச்சனை வந்துருச்சு, நம்மளை எல்லாம் பிடிச்சிட்டு கொண்டு போக போறானே யோசனை பண்ணும்போதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், உன் கை இன்னைக்கு பாருங்க ஒரு பெரிய அதிசயம் நடக்கும் என்று சொல்லி உன் கையில் இருக்கிற கோலை நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு என்று சொல்லி பாருங்க, சமுத்திரம் பிளக்கப்பட்டது, ஜனங்கள் கடந்து போனார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதே ஜலம் அந்த ஜனங்களை எல்லாம் அழித்து போட்டது என்றும் பார்க்கிறோம். இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். உங்க கையில இருக்கிற அந்த கோலை போல, ஆண்டவர் மோசே கையில் இருக்கிற கோலை போல நீங்கள் மாறுங்கள். ஆண்டவர் என்னை உபயோகப்படுத்தும் என்று சொல்லுங்க. கர்த்தர் எதை வேணாலும் செய்ய வல்லவர். உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு ஒன்றுக்கு உதவாத ஒரு காரியத்தை வைத்து உங்களை ஆசீர்வதிக்க முடியும். இந்த நாட்களில் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் நோக்கி பாருங்க. உங்களுக்கு வாழ்க்கையிலும் ஒரு கடல், ஒரு பெரிய எதிர்ப்பு, எதிராக இருக்கிற கடல் பிளந்து கொடுக்கும். யோர்தான் பின்னிட்டு திரும்பும், எரிகோ உடைந்து விழும். அது கர்த்தருடைய வல்லமையினாலே. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. அந்த ஆண்டவர் நோக்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்க நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், பெரிய காரியங்களை செய்கிறவர் அப்பா. ஒரு சின்ன கோலை வைத்து ஒரு பெரிய கடலை ரெண்டாய் பிளந்த தேவன், வல்லமையுள்ள தேவனுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட பிரச்சனையிலே இருக்கிற பிள்ளைகளை இந்த நாட்களை தொடும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவர். வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து போனது என்று சொல்லி, ஓ எங்களுக்கு யாரும் உதவி செய்ய வரவில்லை என்று சொல்லி, யாராலும் முடியாது என்று சொல்லி, ஓ தவறான முடிவுக்கு போய் கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் ஆண்டவரே உம்மால எல்லாம் முடியும் என்பதை அறிந்து உம்முடைய பாதத்தில் ஓடி வரும்படி உதவி செய்யுங்க, ஆசீர்வதி. அன்னது பகல் வேளையில் உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். அந்த நாள் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் வெளிப்படுத்தி கொடுங்க. நடக்க வேண்டிய வழிகளை காட்டி ஆசீர்வதி பாதுகாத்துக் கொள்ளுங்க. மோசே போல உம்முடைய கரங்களில் இருக்கிற பிள்ளைகளாய், மோசே கையில் இருந்த அந்த கோலை போல எங்களை எல்லாரையும் மாற்றி ஆசீர்வதி. தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனம் சொல்லப்பட்டது போல பாருங்க, இந்த கோலை நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விட்டு ஒரு விடுதலை பெற்றது போல இன்றைக்கு உங்க முன்னாடி இருக்கிற பெரிய செங்கடல் உங்களுக்காக பிளக்கும், பிரச்சனை மாறும். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.